தெரியும். மொத்த ரிட்டர்ன் வெளியே வரும்போது அப்படியே மாற்று ரைட்டிங்.
சிறந்த முறையில் நடத்தி கொடுத்த நடுவர்களுக்கு நன்றி நன்றி வணக்கம். பாருங்க, முயற்சி பாருங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. காலை ஏறிங்க, ஒன்றும் பிரச்சனை. இந்த விளையாட்டு போட்டி சீரும் சிறப்பாக நடத்தி கொடுத்த நடுவர் அவர்களுக்கு மனமார்ந்த லைக் லைக் ஸ்போர்ட்ஸ் கிளப். இந்த விளையாட்டு போட்டியை நடத்தி கொண்டிருக்கிற லைக்
வழி விடுங்க அண்ணே, லைட்டா வழி விடுங்க, வழி விடுங்க.
கபடி.
கோவாலு லைட்டா ஓரத்துக்கு வாங்க, வாங்க, இங்கிட்டு வாங்க.
எங்களுக்கு மூன்றாம் பரிசு அள்ளி தந்த எங்களுக்கு மூன்றாம் பரிசு அள்ளி தந்த திரு பி கரிகர சுதன் தொகுதி உழவர் பாசாறு செயலாளர் நாம் தமிழர் கட்சி அவர்களையும் அவர்களும் வருக வருக எங்களது லைக் ஸ்போர்ட்ஸ் கிளப் வரவேற்கிறது. எங்களுக்கு மூன்றாம் பரிசு அள்ளி கொடுத்த கரிகர சுதன் பி கரிகர சுதன் ராஜ பகுதி உழவர் பாசார செயலாளர் நாம் தமிழர் கட்சி.
தலைமை திரு இசை மதிவாணன், மாநில ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சி அவர்களை வருக வருக என எங்களது லைட் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வர அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுக்கு பரிசுகளையும் நன்கொடைகளும் உணவு அன்பளிப்பு வழங்கிய அந்த நல்ல உள்ளங்களுக்கு எங்களது லைட் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றியும் நன்றி என்ற வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி எதிர்நீச்சல் அரியலூர், அக்வா வாட்டர் விருதுநகர். ரெண்டு டீமே ஷூ ஷூ கட்டுறதுன்னா இங்க போய் வந்து இது பண்ணிக்கோங்க, டைம் கொடுக்க மாட்டோம். அக்வா வாட்டர் அரியலூர் ஷூ போடணும்னா இப்பயே வந்து மேட்ல உட்காந்து ஷூ போட்டுக்கோங்க. ஷூ போடுவதற்கான நேரம் வழங்கப்பட மாட்டாது, நேரம் குறைவாக இருப்பதால். ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடங்கள். அரியலூர் ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். அரியலூர் அக்கவுண்டர் கிரவுண்டு வாங்க. இரண்டு அணியின் வீராங்கனைகளும் மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நேரம் இல்லாத காரணத்தினால் இரண்டு அணியினருமே உடனடியாக கிரவுண்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பான ஒரு தடுப்பு ஆட்டம். எஸ்டிஏடி
தொடங்கி வைப்பவர் திரு இசை மதிவாணன், மாநில ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சி. எங்களுக்கு மூன்றாம் பரிசு அள்ளி தந்த சுந்தரராஜபுரம் திரு பி கரிகரசுதன், ராஜ தொகுதி உழவர் பாசார செயலாளர் நாம் தமிழர் கட்சி. இந்த விளையாட்டை தொடங்கி வைப்பவர்கள் இசை மதிவாணன், மாநில ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சி. எங்களுக்கு மூன்றாம் பரிசை அள்ளி தந்த சுந்தரராஜபுரம் திரு பி கரிகரசுதன், ராஜை தொகுதி உழவர் பாசார செயலாளர் நாம் தமிழர் கட்சி. உழவர் பாசார செயலாளர் நாம் தமிழர் கட்சி. திரு இசை மதிவாணன், மாநில ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சி அவர்கள் இந்த விளையாட்டை தொடங்கி வைப்பார்கள். எங்களுக்கு கேட்டவுடன் இல்லை என்று சொல்லாமல் மூன்றாம் பரிசை அள்ளி தந்த திரு இசை மதிவாணன், மாநில ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சி. திரு பி கரிகரசுதன், ராஜை உழவர் ராஜ தொகுதி உழவர் பாசார செயலாளர் நாம் தமிழர் கட்சி அவர்களுக்கு எங்களது லைட் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றியும் நன்றி என வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
விளையாட்டு போட்டியை துவங்கி வைத்த சிறப்பு விருந்தினர்களுக்கு மிக்க நன்றி.
எங்களது லைட் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக ஒரு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நினைவு பரிசு கரிகரசுதன் அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
பரிசு வழங்கப்படுகிறது. அதனை வழங்குபவர் திரு இசை மதிவாணன், நாம் தமிழர் கட்சி.